எதுக்குடா அந்த பொண்ணு மூஞ்சில் நத்தை விட்டு வச்சுருக்காங்கன்னு தானே பார்க்குறீங்க? இது பேர் நத்தை facial. நத்தையை வச்சு facial பண்ணுறதுனால ஏதாவது நல்லது இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குற எல்லா நிலத்தில் வாழ்கிற நத்தைகள் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் கடல் தண்ணியில் வாழ்கிற நத்தைகள்ல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வந்தது. என்னதான் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் இப்போ கூட அதோட உடம்பு ஈரமாக இல்லைன்னா அதால் நகரவும் முடியாது, இறந்தும் போயிடும். இந்த நத்தையோட உடம்பை ஈரமாக வச்சுக்கிறதுக்கு அதோட தோல்ல இருந்து மியூக்கஸ் அப்படின்ற ஒரு திரவம் சுரந்துக்கிட்டே இருக்கும். இந்த மியூக்கஸோட தமிழ் அர்த்தம் பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக சளி சளின்னு சொல்கிறதுக்கு நம்ம மியூக்கஸ்னே சொல்லலாம். இந்த நத்தைகள் நகர்ந்து போனதுக்கப்புறம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஈரமாக இருக்கும். இந்த ஈரம் தான் அந்த மியூக்கஸ். இந்த மியூக்கஸில் பார்த்தீங்கன்னா சில நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த நத்தைகள் எப்போதுமே ஈரமாக இருக்கிறதுனால அதோட உடம்புல பூஞ்சைகள் அப்புறம் கெட்ட பாக்டீரியாலாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மியூக்கஸில் ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹயலோரோனிக், கிளிகோலிக் இந்த மாதிரி தோலுக்கு நல்லது செய்யக்கூடிய அமிலமும் இருக்குது. இந்த ஹயலோரோனிக் ஆசிடை பான்ஸ் விளம்பரத்தில் அவங்க குறிப்பிட்டு சொல்கிறத கேட்டிருப்பீங்க.
With hyaluronic acid.
Pond's use பண்ணுற வெஜிடேரியன் தோழிகள் பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த ஹைலோரோனிக் ஆசிட் நத்தையோட மியூக்கஸ்லேருந்து மட்டும் கிடைக்கிறது இல்லை.
அப்பாடா.
சேவல் தலையில் கொண்டை இருக்கும்ல, அதுலேருந்து இந்த ஹைலோரோனிக் ஆசிடை எடுக்கிறாங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.